குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே இதயம் வெளிநாட்டு பயணிகள் உள்நாட்டு பயணிகள் இந்தியாவில் இருக்கிற பெற மாநிலத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக இன்றைக்கு கன்னியாகுமரி கண்ணாடி இடை பாலம் அமைந்திருக்கிறது மாண்மிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அந்த பாலத்தை அவருடைய திருக்கரத்தால் திறந்து வைத்தார்கள் அதில் ஒரு சிறப்பு என்னன்னா அண்ணன் கலைஞர் அவர்கள் வள்ளுவன் ஐயனுடைய சிலையை திறந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறைவுகிற ஒரு வெளிவிடாண்டு ஆண்டு அந்த வெளி வெள்ளிவிழா ஆண்டை நினைவை போற்றுகின்ற வகையில் தான் இந்த கண்ணாடி பாலத்தை மண் முதலமைச்சர்கள் திறந்து வைத்தார்கள் அந்த கண்ணாடி பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்தால் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்ட அந்த கண்ணாடி பாலம் அதில் மையப்பகுதியில் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து மீட்டர் கண்ணாடியால் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலம் அதனால்தான் வந்து உலகத்தினுடைய சுற்றுலா பயணிகள் கூட அதை வந்து கண்டு ரசித்தார்கள் நாளுக்கு நாள் வந்து கூட்டங்கள் லட்சக்கணக்காக கூட ஆரம்பித்தது இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்ற அந்த மூன்று நாள் அரசு விடுமுறை போது கூட தொடர்ந்து அந்த கண்ணாடி பாலத்தில் பயணிகள் பயணித்து கொண்டிருந்தார்கள் காரணம் ஒரு பகுதியில் வள்ளுவர் ஐயன் வள்ளுவர் சிலை இன்னொரு பகுதியில் வந்து விவேகானந்தருடைய பாறை ரெண்டையும் இணைக்கிறது தான் அந்த கண்ணாடி பாலம் அதை பற்றி நான் சட்டமன்றத்தில் விரிவாகலாம் நான் சொல்லியிருக்கிறேன் அது ஏழத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் திட்ட அது உருவாக்கப்பட்ட ஒரு பாலம் அந்த பாலத்தினுடைய ஒப்பந்தாரத்தில் என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கிறோன்னு கேட்டிங்கன்னா இந்த கட்டி முடித்த ஒப்பந்ததாரர்கள் பத்தாண்டுக்கு மெயின்டெனன்ஸ் அவங்களே பண்ணிக்கணும் பராமரிப்பு அவங்களே பண்ணிக்கணும் அப்போ அந்த பராமரிப்பு பணி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது அங்கே காரணம் அது கடலில் கட்டப்பட்ட பாலம் இப்போ கடலில் என்ன ஆகும் உப்பு காற்று அடிக்கும் சீற்றங்கள் அதிகமாக இருக்கும் காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும் அதனால் பராமரிப்புன்ற பார்க்குற பொழுது அந்த பாலத்தை அமைத்து இருக்கிற இணைப்புகளில் வந்து போல்டு நட்டுலாம் இருக்கும் அதுமாதிரி உப்பு காற்று அடிக்கும்பொழுது எவ்வளோ தரமான நம்முடைய வண்ணப்பூச்சிகள் பெயிண்ட் அடித்தாலும் கூட அது மெருகு குலையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பராமரிப்புன்றது கண்டினியூஷனாக இருக்கும் அந்த அடிப்படையில் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பராமரிப்பு என்பது பத்தாண்டு காலத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம் அந்த பராமரிப்பு பணியில் ஈடுபடுகின்ற அந்த ஒப்பந்ததாரர் அவர் அங்கேயே இருக்கிறார் எதை கட்டி மொழி வழியே போகலை அவர் அங்கேயே இருக்கிறார் எப்போ போனாலும் அவர் பார்க்கலாம் நாம ஏன்னா அவருக்குன்ற ஒரு இடம் கொடுத்துருக்குறோம் அவர் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறார் இந்த நிலையில் வந்து இப்போ நம்முடைய வெளிநாட்டு பயணிகளாக இருக்கட்டும் அல்லது உள்நாட்டு வந்து சுற்றுலா பயணிகளை வந்து அதிக நேரம் இதை பயன்படுத்துவதால் அதாவது குறிப்பிட்ட அளவை தாண்டி நம்ம எதிர்பார்த்த விட அதிகமாக இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும் ஆனால் அப்பப்போ வந்து அந்த பராமரிப்பு பணின்னு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிப்பட்ட நிலையில் இந்த இரண்டு பகுதிகளுடைய பாலத்தை இணைக்கிற மேலே இருக்கிற தூண் அந்த தூணை வந்து ஒரு செக் பண்ணணும் அந்த போல்டு நெட்டெலாம் செக் பண்ணணும் என்ற அடிப்படையில் அந்த பராமரிப்பு பணியை பார்த்து கொண்டு ஒப்பந்ததாரர் மேலே ஏறி செக் பண்ணுறார் செக் பண்ணும்போது ஒரு சுத்தியல் அந்த சுல் அதையும் தவறி வந்து கீழே நேரடியாக விழுது அந்த விழுகிற பொழுது அந்த கண்ணாடியில் ஒரு சிறுகீரல் சிறு சிறுகீரல் ஒன்று விழுது அந்த சிறுகீரல் உழைதால் பயனாளிகள் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லலை சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தாங்க அந்த ஒரு கீரல் விழுந்த இடத்துல மாத்திரம் ஒரு பிளாக் பண்ணிவிட்டு ஒரு பாதுகாப்பு அரண் அமைச்சிட்டு தொடர்ந்து பயணிகள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு தான் இருக்கா அதனால் எந்த விதம் வரல இதில் இந்த அரசாங்கத்தை பாராட்டுகின்ற தொலைக்காட்சிகள் அரசாங்கத்தை பாராட்டுகின்ற பத்திரிகைகள் இந்த அரசாங்கத்தை பாராட்டுகின்ற சமூகத்தல நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஒருத்தர் இந்த அரசாங்கத்தை பிடிக்காதது எதாவது ஒன்று பெருசாக ஊதுணும் ஊதுவாங்க இல்லையோ அந்த அடிப்படையில் சில தினசரி பத்திரிகைகளும் சமூக காலத்திலத்திலையும் கண்ணாடி உடைப்பு கண்ணாடிய அப்படிலாம் வந்து சில செய்திகள்லாம் வந்து அதெல்லாம் தவறான செய்திகள் அதெல்லாம் தொடர்ந்து பயணிகள் போய் கொண்டிருக்கிறாங்க சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துல பாதுகாப்பாக இயக்குப்பட்டு விட்டது இப்படிப்பட்ட நிலையில் ஏன்னா அந்த ஒப்பந்ததாரத்தில் என்னென்னு கேட்டால் ஏற்கனவே அதில் எந்த பதிவு ஏற்பட்டாலும் இந்த பத்தாண்டுக்கு அவர் தான் செலவு பண்ணணும் அதனால் உடனே அவர் என்ன பண்ணுறாரு இதை சப்ளை பண்ணவங்க வந்து சென்கோபியன் தான் சப்ளை பண்ணாங்க அந்த கண்ணாடி என்பது எப்படின்னு அளவுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதாவது ரெண்டு மீட்டர் வந்து வந்து நீளம் ரெண்டு புள்ளி நாலு சேபர் வந்து அகலம் அப்போ திக்னஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சி மில்லி மீட்டர் வந்து அதனுடைய திக்னஸ்ஸு அது எப்பயுமே ஒன்றுமே ஆகாது குறிப்பாக அந்த இடத்துல நான் சொல்கிற இந்த ரெண்டு மீட்டர் வந்து நீளம் ரெண்டு புள்ளி நாலு சேப்பர் அகலம் அதனுடைய தாங்கிருந்த எடுத்து கிலோ கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வந்து தாங்கும் திறன் கொண்டது மனித வளன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் அதில் நிற்கலாம் முப்பத்தஞ்சு பேர் அதில் நிற்கினா கூட அந்த கண்ணாடிக்கு ஒன்றும் ஆகாது அதனுடைய தாங்கும் திறன் அந்தளவுக்கு வலுவாக தரமாக இருக்கிறது அந்த கண்ணாடி பற்றி சொல்லணும்னா ரெயின்ஃபோர்ட்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க அதை சப்ளை பண்ணவங்க வந்து செயின் காம்பியன் கம்பெனியில் தான் சப்ளை பண்ணாங்க இப்போ உடனே என்ன பண்ணார் ஒப்பந்தத்தார் எங்களுடைய பொறியாளர் கோட்டை பொறியாளர் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உடனே அந்த கம்பெனிக்கு வந்து ஃபோன் போட்டு அந்த கண்ணாடி இலை பாலம் வேணும்னு சொன்ன உடனே அவங்க திரும்பவும் அந்த கண்ணாடி பாலம் கொடுக்கப்பட்டு இப்போது அந்த எட்டு ஒம்பது அன்று இரவே ஏன்னா அது நம்ம ஒன்று கண்ணாடி எடுத்துகிட்டு அப்படி போகிறதுலாம் இல்லை அதுக்கு டெக்னாலஜி இருக்குது அதுக்கு அதுக்கான மிஷின் தனியாக இருக்குது அதனால் அந்த கம்ப்ரஸ் மிஷின் அது இந்த கம்ப்ரஸ் மிஷினை பயன்படுத்தி அந்த கண்ணாடி பாலத்தை மீண்டும் அந்த எந்த இடத்துல அந்த கீரை வந்தது பார் அதை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு கண்ணாடியை வச்சாச்சு இந்த கண்ணாடி வைக்கிறது இந்த கேரள பாலம் இருந்தது மாதிரி பாதசாரிகள் சுற்றுலா பயணிகள் நடனம்னு தான் இருந்தாங்க அதனால் அதில் எந்த விதமான பயமும் தேவை கிடையாது எந்த அச்சமும் தேவையில்லை எப்பொழுதும் பயணிகள் போகிறவங்க சுற்றுலா பயணிகள் போய் கொண்டு தான் இருக்கிறாங்க ஏன் அந்த பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம்னு சொன்னால் நான் சொன்ன பார் இந்த ஒரு சில சமூக வலைத்தளம் வைத்திருக்கிறவங்க இல்லை இந்த பத்திரிக்கையில் தினசரி பத்திரிக்கையில் அந்த செய்தி வந்த காரணத்தினால் அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய சுற்றுலா பயணிகள் அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த உங்கள்கிட்ட இந்த கருத்தை நான் கலந்து கொண்டேன் அதனால் வந்து நான் மீண்டும் சொல்கிறேன் பாலம் கட்டுகிற பொழுது என்ன பாதுகாப்போடு இருந்ததோ என்ன உறுதித்தன்மையோடு இருந்ததோ இன்னும் சொல்ல போனால் அந்த ஒட்டுமொத்த பாலத்தில் அந்த கண்ணாடி பாலத்தில் ஆறுநூற்றி ஐம்பது பேர் நிற்க வைக்கலாம் அவ்வளவு தாங்கு நிறம் கொண்டது ஆறுநூற்றி ஐம்பது பேர் அட் எ டைம் அதில் ப பயணிக்கலாம் அந்தளவுக்கு தாங்கு நிறம் கொண்டது சிறப்பாக இருக்கிறது உறுதியாக இருக்கிறது பலரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கிறது உலக சுற்றுலா பயணிகள் பாராட்டுகின்ற வெற்றிக்கிற அளவுக்கு அந்த பாலம் அமைந்திருக்கிறது அதனால் தொடர்ந்து மக்கள் பயன்படுத்துவார்கள் மொத்தம் கூட்டு ஒன்று மொத்தம் மொத்தனை மட்டும் கொடுத்தாங்க கலெக்ட்டு கொடுத்தாங்க சராசரி ஒரு நாளைக்கு வந்து எட்டாயிரம் பேர் வந்து அதில் வந்து சுற்றுலா பயணிகள் அதை பயன்படுத்துகிறாங்க இது எட்டாயிரத்து பத்தாயிரம் கூட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த கப்பல் வந்து நாங்கள் விடுறோம் இல்லையா பயணிகள் கப்பல் விடுறோம் இல்லையா அது கடலுடைய சீற்றத்தை வச்சு தான் அந்த கப்பலை நாங்கள் ஏற்க முடியாங்க சில கடல் சீட்டெல்லாம்னு வச்சுக்க கண்டினியூ ஆச்சுன்னா இருப்பாங்க அப்போ பார்த்துனா அன்றைக்கி பத்தாயிரத்தையும் தாண்டி வந்து நான் சொல்கிறது ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர் வந்து அதில் பயணிக்கிறாங்க அந்த அடிப்படையில் பார்க்குற பொழுது நான் சொன்ன மாதிரி இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார் மூன்று கப்பல் வாங்கி கார்ப்பரேஷனில் அதாவது பூம்புகார் கார்ப்பரேஷனில் இப்போ அவங்க தான் நடத்தி இருந்திருக்கிறாங்க அதனால் மூன்று கப்பல்கள் வாங்குவது என்று முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஏன்னா அந்த அறிவிப்பை ஒட்டி அரசாங்கம் மூலமாக துறையின் சார்பாக ஆணை வெளியிடப்பட்டு அது டெண்டர்லாம் வந்து ஓப்பன் டெண்டர் இந்தியா முழுவதும் அதில் கலந்து கொள்கிற அளவுக்கு உலகளவில் வந்து இந்த டெண்டர்லாம் கோரப்பட்டு அதை டெண்டரில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணி அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் வந்து இப்போ வந்து அந்த டெண்டரெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணி இப்போ மூணு கப்பல் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க ஒரு பகுதியில் ஆவரேஜாக இது வரைக்கும் மொத்தம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பதினேழு லட்சம் பேர் இது வரைக்கும் அதை சுற்றுலா பயணிகள் அதை பார்வையிட்டிருக்கிறார்கள் இதுதான் வந்து உண்மை நிலைமை ஆமாம் ஆமாம் அந்த இல்லை அப்படிதான் ஒப்பந்தமே என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பத்தாண்டு காலத்திற்கு அவங்க தான் மெயின்டெனன்ஸ் நேரடியாக இந்த பத்தாண்டு முடிஞ்ச ஒரு தான் அதுக்கு முன்னால் தான் ஆனுவல் மெயின்டெனன்ஸ்ன்றது அவர்கிட்ட கொடுத்தாலும் சரி நான் வேறு யார் டெண்டர் மூலிமா கோரும் மொழியை இப்போ இந்த ஒப்பந்த அடிப்படையில் பத்தாண்டுக்கு இயற்கை யாரும் ஒப்பந்ததாரரோ அவர் தான் வந்து ரெண்டாவது அதில் என்ன வந்து ரிப்பேராக இருந்தாலும் அதையும் அவரே தான் சொந்த செயலை தான் பண்ணித்தரணும் ஏன்னா அப்படி தான் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது முழுமையாக அதான் சொல்லணும் அதனுடைய அளவு நான் சொல்லிட்டு இல்லை உனக்கு ஒரு ஒரு அளவும் வந்து ரெண்டு மீட்டர் நீளம் ரெண்டு புள்ளி நாற்பது மீட்ரு அகலம் திக்னஸ் வந்து ஐம்பத்தஞ்சி எம்எம் தமிழில் தேங்கின இதுதான் அவங்க கொடுக்குறாங்க ஒன்று மாத்திர ஒரு கீரில் விழுந்தால் கூட சரி அது முழுமையாக அதை எடுத்து போட்டு முழுமையாக தான் வைக்க முடியும் அதுக்குன்னு தனியாரெல்லாம் ரிப்பேர் பண்ண முடியாது ஏன்னா ஃபேக்ட்ரியில் தயார் பண்ணுறது நான் சொன்ன அந்த அளவு அந்த முழுமையாக அதை எடுத்துகிட்டு புது கண்ணாடியில் பொருத்தியாச்சு அதனால் சிறப்பாக இருக்குது உறுதியாக இருக்குது ரைட் மகிழ்ச்சி நன்றி அவங்களுக்கு தான் ஆர்டர் கொடுக்குறாங்க அதனால் வந்து அவங்களுடைய மேற்பாடுகள் தான் அதை பொருத்த முடியும் எப்பயுமே அவங்களால் பொருத்த முடியும் இல்லை அவங்களுடைய ஏஜென்சி தான் வந்து பொருத்த முடியும் எப்போயுமே